ஒரு பழம் சாப்பிட்டால் 7 நாட்களில் உங்கள் எடை குறையும். அது என்ன பழம்? எடை குறையாமல் தவிக்கிறீங்களா? 90% பேர் இந்த எளிய தப்பை செய்கிறாங்க. தவறான பழங்கள் சாப்பிட்றாங்க. அதாவது வாழைப்பழம், மாம்பழம் இதெல்லாம் சாப்பிடும்போது சர்க்கரை அளவு உயருது. புரோட்டீன் இல்லாம பழம் மட்டும் சாப்பிட்றாங்க. அதனால் உடல் எடை குறைய மாட்டேங்குது. உடல் எடையை குறைக்க இந்த ஒரு பழம் மட்டும் போதும். அது என்ன பழம்? வேற என்ன? அதுதான் ஆப்பிள். ஆப்பிள்ல குறைந்த கேலரி உள்ளது, அதிக நார்சத்து உள்ளது. ஒரு ஆப்பிள்ல 95% கேலரி இருக்கு. பாசிபிக் ஜர்னல் ஆஃப் ஹெல்த் ஒரு ஸ்டடி பண்ணாங்க. அதுல தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுபவர்கள் 2 மடங்கு வேகமாக எடையை குறைக்கிறாங்க. ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா அது இயற்கையாக உங்கள் உடம்பை detox பண்ணும். காலையில வெறும் வயிற்றுல ஒரு ஆப்பிள் மற்றும் வெந்நீர் குடித்தால் கல்லீரல் டீடாக்சிஃபிகேஷன் 300% அதிகரிக்கும். ஆப்பிளில் உள்ள மேலிக் அமிலம் கல்லீரலிலிருந்து டாக்ஸின்களை வெளியேற்றும். மதியம் தோல் நீக்காமல் ஆப்பிள் சாப்பிடலாம். ஆப்பிள் தோலில் நார் 10 கிராம் உள்ளது. அது கான்ஸ்டிபேஷனை குறைக்கும். தோலில் 50% நார் சத்தும் உள்ளது. மதியம் ஆப்பிள் சாப்பிடுவது நார் சத்தை அதிகரிக்கிறது. இரவு ஆப்பிளோட சேர்த்து ஏதாவது புரோட்டீன் காம்பினேஷனா சாப்பிடலாம். ஆப்பிள் ஸ்லைசஸ் மற்றும் பாதாம் இரவு சாப்பாட்டிற்கு சிறந்த ஜோடி. பாதாமில் உள்ள புரோட்டீன் 6 மணி நேரம் பசியை அடக்கும். ஹார்வர்டு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த கலவை இரத்த சர்க்கரையை 27% குறைக்கிறது. ஸோ அதனால உங்கள் டயட்ல காலையில் ஆப்பிள் சாப்பிடலாம், இல்லைனா மத்தியானம் ஆப்பிள் சாப்பிடலாம், இல்லைனா இரவு ஆப்பிள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காம்பினேஷன்ல சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 7 நாட்களுக்கு பிறகு நீங்களே மாற்றத்தை காண்பீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.